என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாரி, மன்னிச்சிடுங்க, பாதியிலேயே ஓடிட்டேன், கொஞ்சம் வேலை இருந்துச்சு. பேசிடவே நான் பிறந்தேனோ உன்னை சாரத்திலே. வாங்க நண்பர்களே, யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்க. சாரிப்பா, கொஞ்சம் இடையில கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் ஓடிட்டேன். சாரி, மன்னிச்சிடுங்க. லைவை பாதியிலே கட் பண்ணிட்டு போகிற சூழ்நிலை. வாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, யாருங்க? வாங்க நண்பர்களே வாங்க, லைக் பண்ணுங்க. ஐயோ, வந்துட்டு உடனே ஓடிட்டாங்களே. தீராத காதலோடு திருவடி தொழுபவர்க்கு தருகின்றவன் நீ, தாராள உள்ளமோடு தவக்கோலம் கொண்டு தார்மீக போல். வாங்க நண்பர்களே, வணக்கம் வணக்கம். யாரோ வந்திருக்கீங்க, வாங்க. ஹலோ, வாங்க வாங்க வாங்க, வணக்கம். வாங்க நண்பர்களே, யாரோ மூணு பேர் வந்திருக்கீங்க, ஒரு ஆள் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணவங்களுக்கு மூணு பேர் வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வணக்கம், ஹாய். அது என்ன வேணும்? என்ன வேணுமா? தமிழில் மெசேஜ் பண்ணுங்கப்பா. சாரி, மன்னிச்சிடுங்க. மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பக்தி பரவசமே. ஆமாம் குமார்.
பக்தியாக இருக்கிறதும் ஒரு குத்தமா? வாங்க, ஆறு பேர் வந்திருக்கீங்க, நாலு லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாங்க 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 நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? திருச்சி பக்கம் லால்குடி. என்ன நோக்கத்தோடு வந்திருக்கீங்க? லைவுக்கா? லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு போட்டு, அதனால் லைவ் போட்டு எல்லாரையும் சந்திச்சுட்டு உறவுகளையெல்லாம் பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு போகலான்னு தான். பண்ண ஏதோ போட்டிருக்கீங்க, இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க. சாரி, எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு வராது. அஞ்சு நண்பர்கள் வந்திருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி லைவ் போட்டேன். சாரி, எனக்கு இப்போ ஒரு வே ஃபோன் வேறு அம்மா வீட்டில் இருந்து ஃபோன் போட்டாங்க, அதனால் லைவை கட் பண்ணிவிட்டு போகிற மாதிரி வந்துருச்சு. வேறு ஒன்றும் இல்லை, மன்னிச்சிடுங்க. அப்படின்னா உங்கள் உறவுகளுக்காக மட்டுமா லைவில் வந்தீங்க? ஆமாம், எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு பேசிட்டு போகலான்னு வந்தேன். அது மட்டும் இல்லை, லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த நண்பர் இனி நம்மளுடைய சேனலுக்கு தகுதியற்றவர்கள் என தமிழும் படிக்க தெரியாதா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சாரி, தமிழ் படிக்க தெரியும், மன்னிச்சிருங்க. டைலரிங் ஒர்க். படிக்க தெரியலன்னு நான் சொல்லவே இல்லை, எனக்கு தமிழ் படிக்க தெரியும் தானே சொன்னேன். உள்ளூர் பிரபலம். ஹாய், வணக்கம்ங்க. எந்த ஊரக்கா? திருச்சி. ஆமாம், பக்திமா. திருச்சி பக்கம் லால்குடி. நான் எனக்கு உங்களை முன்பின் தெரியாது, நான் வெளி பரவாயில்லையா?
இல்லை இல்லை, எனக்கு இங்கே டக்குன்ட்டு எனக்கு இதில் ஸ்க்ரீனில் காட்டல, கொஞ்சம் லேட்டாக தான் தெரிஞ்சிச்சு. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை, மன்னிச்சிடுங்க. என் தவறு என் நான் என்னுடைய தவறுக்கு வருந்துகிறேன், மன்னிக்கவும். வாங்கப்பா, யாரோ ரெண்டு நண்பர் வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரையாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தால் நான் மன்னிச்சிடுங்க. கட் பண்ணுறேன்னு சொல்லலை, லைவ் வந்து பாதியில் கட் பண்ணிட்டு போனேன். லைவ் எப்போ கட் பண்ணுவீங்க? ஒரு அரை மணி நேரம் லைவ், அவ்வளோதான். இங்கே மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பத்தி எட்டு. லைவ் கட் பண்ணுவீங்களா மாட்டிங்களா? ஏன் அப்படி கேட்குறீங்க? லைவ் அரை மணி நேரம் லைவ் போடுவேன். நான் படித்து தானே சொல்கிறேன், ஏன் உங்களுக்கு கேட்க மாட்டேங்குதா? லைவ் கட் பண்ணுவீங்களா மாட்டிங்களா அப்படின்னு கேட்டீங்க. நான் படிக்கிறது உங்களுக்கு கேட்க மாட்டேங்குதா? என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குதா கேட்கலையா? சாரி, மன்னிச்சிடுங்க, நான் பேசுகிறேன், உங்களுக்கு கேட்குதுங்களா? உங்கள் லைவை பார்க்குற ஒரு ஆள் நான் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய் வணக்கம் லக்கி மேன், எப்படி இருக்கீங்க? அப்படியா, ஹாய்.
லக்கி மேன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்ஸ்டாகிராம் ஐடி என்ன? இன்ஸ்டாகிராமில் நான் இல்லைங்க, யூடியூப்பில் மட்டும்தான் இருக்கேன். நான் நல்லா இருக்கேன் நண்பரே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? வணக்கம் நண்பரே, நான் இன்ஸ்டாகிராமில் இல்லை, யூடியூப்பில் மட்டும்தான் இருக்கிறேன். இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். அன்பு கவின், என்னோடய ஊர் திருச்சி பக்கம் லால்குடிப்பா. அன்பு கவின் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லக்கிமே நான் இன்னும் சாப்பிடல, கொஞ்சம் லேட் ஆகும். அது இல்லை மேடம், அது இல்லை மேடம், புரியவில்லை. ஓ ரொம்ப நன்றி. இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். உங்கள் லைவை பார்க்குற ஒரு ஆள் நான். சாப் சாப்பிட மாட்டீங்களா? ஒல்லியாக இருக்கீங்க. பார்த்தீங்களா, சைக்கிள் கேப்பில் கலாச்சிட்டு போகிறீங்க. என்னோட கிடைக்கல, இங்கே நெட்வொர்க் கிடைக்கலையா? என்னோட கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணுங்க. உங்களோட கமாண்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு நான் பேசுகிறது கேட்குதுங்களா? என்ன வேலைக்கு? டைலரிங். டைலரிங் பிஸ்னஸ் எப்படி போகுது? நல்லா போகுதுங்க. அன்பு கவின், உங்களுக்கு டைலர் அக்கா தெரியுமா? டைலர் அக்கா யார்? அவங்க பேர்? எனக்கு டைலர் தெரியும். உங்களுக்கு டைலர் அக்கா தெரியுமா? டைலர் தெரியுமான்னு என்ன கேட்குறீங்களா, இல்லை வேறு யாரையாவது கேட்குறீங்களா? எனக்கு டைலர் தெரியும். அன்பு கவின், உங்கள் குழந்தை? என்னோடய பையன் வந்து ஃபிஃப்த்து முடிச்சிருக்கான், அடுத்து சிக்ஸ்த்து போக போகிறான். நல்லா இருக்கான். பெயர் நிதிஷ். நீங்களும் டைலர் அக்கா மாதிரி ஃபேமஸ் ஆகலாமா? இல்லை, நம்ம ஃபேமஸாலாம் ஆக வேணாங்க. இருக்கிறத வச்சுட்டு நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும்.
சுற்றுலா போயிருக்கீங்களா? நான் இப்போ சிங்கப்பூரில் இருக்கேன். லைஃபே சுற்றுலா மாதிரி தான் போய்கிட்டு இருக்குப்பா. சிங்கப்பூர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். அதனால் நம்ம வந்திருக்கிறதே சுற்றி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஜாலியாக இருக்கீங்க அன்பு கவி. ஆமாம், ஜாலியாக தான் இருக்கும். நீங்கள் டைலர் ஒர்க் பண்ணுறீங்களா? உங்களுக்கு சேலரி எவ்வளோ? சம்பளம் எவ்வளோ? சம்பளம் நான் முப்பது ரூபா வாங்குகிறேன். சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல. என்ன சாப்பாடு? நூடுல்ஸ். இன்னைக்கு நூடுல்ஸ். இன்னும் சாப்பிடல. எவ்வளவு செலவாகும்? யாரோ வந்திருக்கீங்க. அதிராம்பட்டினம் நகராட்சி விஎஸ் சின்னத்தம்பி, விஎஸ் சின்னத்தம்பி, அதிராம்பட்டினம் சி. வணக்கம் வணக்கம் சின்னத்தம்பி. எனக்கு இப்போ தான் வேலை முடிஞ்சது. ரொம்ப நன்றி லக்கிமேன். யாரோ ஒருத்தவங்க இங்கிலீஷில் டைப் பண்ணியிருக்கீங்க. சாரி, எனக்கு இங்கிலீஷ் அந்தளவுக்கு வராது. சாரிங்க, மன்னிச்சிடுங்க. எவ்வளவு செலவாகும்? எனக்கு வந்து செலவு பார்த்திங்கன்னா மாதத்துக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் என்னோடய செலவுன்னு பார்த்தா எனக்கு குழம்பு மட்டும் வாங்குவேங்க கடையில் மாதத்துல ரெண்டு வாட்டி. என்னோடய தனிப்பட்ட செலவுனா பத்து டாலர் ஆகும். அதுக்கப்புறம் எல்லாமே வீட்டுக்கு தான். வணக்கம் நண்பர்களே, பத்து பேர் வந்திருக்கீங்க. வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன தம்பி Raman Ramu hi ma'am. Hello, வணக்கம் நண்பரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் தமிழ் தமிழில் டைப் பண்ணுங்க.
சாரிப்பா, எல்லாரையும் இங்கிலீஷில் டைப் பண்ணுறவங்களெல்லாம் தமிழில் டைப் பண்ணுறேன். உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலைக்கு போகிறாங்க? ஆ ஆமாம், எங்கள் வீட்டுக்காரங்க என்ன வேலைக்கு வேலை செய்கிறாரு. ஓம் நம சிவாய நமக. ஓம். வாங்க, வணக்கம். எங்கள் வீட்டுக்காரர் இல்லைங்க, அவர் வந்து இறந்து கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆகுது. ஓகே நண்பா, ரொம்ப நன்றி. இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி லைவ் நான் போட்டேன். ஆனால் வந்து அப்போ வீட்டில் இருந்து அம்மா ஃபோன் போட்டதுனால லைவை கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ திரும்ப அம்மாட்ட பேசி முடிச்சுட்டு இப்போ திரும்ப லைவ் ஜாயின் பண்ணேன், வேறு ஒன்றும் இல்லை, மன்னிச்சிடுங்க. இன்னும் நான் வீட்டுக்கு போகலை. இப்போங்க மணி பத்தாக போகுது. ஒம்போதரைன்னா ஏழு ஏழு எட்டாயிருக்குமே மணி. இங்கே எந்த ஊருன்னா சென்னை. எனக்கு ஒன்றும் புரியலையே, நீங்கள் எந்த ஊருன்னா சென்னையா? துணைக்கு யாரும் இல்லையா? இங்கே எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து தாப்பா வேலை பார்க்குறோம். மணி மணி லைக் ஆறு, ரொம்ப நன்றி மணிமணி. நீங்கள் இதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி லைவ் போடையில் நீங்கள் வந்தீங்கல்ல, ரொம்ப நன்றி. சென்னை நீங்கள்? நான் வந்து திருச்சி பக்கம் லால்குடி. ம் ஹாய், வணக்கம் மணிமணி, எப்படி இருக்கீங்க? லக்கி மேன், நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதுங்களா? இப்போ தான் வேலை முடிஞ்சது முடிஞ்சதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நானும் அப்படிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் திரும்ப திரும்ப அதையே டைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்கலையோ? உங்களை கமெண்டை நான் படிக்கிறேன். அவருக்கு ஏதோ நெட்வொர்க் ப்ராப்ளம் மாட்டுக்கு. Hi, good evening. Good evening. கேட்குது. வேலையா? ஆமாம், வேலை முடிஞ்சிருச்சு. நீங்கள் நல்லா நீங்கள் நல்லாவே இல்லை, ரொம்ப சந்தோஷம். ஹாய்.
வாங்க நண்பர்களே, ஆறு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். கிளம்புறேன். ஓகே நண்பா, பாய். நான் பள்ளியில் இருக்கேன் சார். வணக்கம், வாங்க. ஓகே ஓகே, பள்ளியில் இருக்கேனா? பள்ளிக்கூடமா? ஹாய், குட் ஈவினிங் அக்கா. ஹாய், வணக்கம், குட் ஈவினிங். எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட பேசுனா என்ன பேசவே மாட்டீங்க? ஐயோ மன்னிச்சிடுங்க, நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். நான் பேசுகிறேன், உங்களுக்கு கேட்குதுங்களா நான் பேசுகிறது? வணக்கம், நான் ஆசிரியர். வணக்கம் நண்பரே, வணக்கம். வணக்கம் ஆசிரியர் அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் லைவ் வந்தால் உடனே பேசின முதல் ஆள் நான் தான். அப்படிங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. தயவு செஞ்சு உங்கள் பேர் ஏதோ இங்கிலீஷில் இருக்குது, சத்தியமாக எனக்கு இங்கிலீஷ் வராதுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. உங்கள் பேரை மட்டும் கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணுங்கள். Hi, good evening. லாஸ்ட்டாக உங்கள் பேர் குமார்னு மட்டும் தெரியுது. குட் ஈவினிங் சொல்லியிருக்கீங்க. குமாருங்கிறது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் சிவகுமார், அதனால் வந்து அந்த கேயூஎம்ஏஆர் அது குமார்னு வச்சு கண்டுபிடிச்சிடுறேன். சாரி, மன்னிச்சிடுங்க. ஹலோ, நீங்கள் லைவ் வந்த உடனே நாளை பேசுவோம். ஓகே, ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. பார்த்திபன், வணக்கம் பார்த்திபன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமல், உங்கள் மெசேஜ் எதுவும் காட்டலையே, ஏதோ நீங்கள் போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எப்படி ஃபாரின்ல இருக்கீங்க? எல்லாம் கடன், கடன் பார்த்த வேலைகள், கடன் கஷ்டங்கள் பார்த்த வேலைகள். ஃபாரின் போனால் இங்கிலீஷ் பேசணுமா இல்லையா? பேசணும் தான். ஆனால் நம்ம இருக்கிற இடம் வந்து தமிழில் தானே இருக்கோம். அதாவது எல்லாருமே தமிழ் பிள்ளைங்கள்லாம் தமிழ் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் எனக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இல்லை. வெளியில் போனோம்னா கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷில் பேசுகிறோமா, ஏதாவது ஒரு இடம் தெரியலன்னா இங்கிலீஷில் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறோம்ல, அந்த அளவுக்கு தெரிஞ்சால் போதுன்னு விட்டாச்சு. வெளியில் போனால் கோயிலுக்கு போவேன், அவ்வளவுதான். மற்றபடி வேறு எங்கேயும் போகிறோம் போக மாட்டோம்ல. அதனால் இங்கிலீஷ் பிரச்சனை இல்லை. கோயிலுக்கும் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்த புதுசில் வந்து போகிறதுக்கு வழி தெரியாமல் கேட்டு கேட்டு, நம்ம தமிழ் ஆளுங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு போவேன் வழியில் எங்கேயாவது பார்த்தேன்னா.
அப்படியே கேட்டு கேட்டு போவேன். அப்புறம் அடிக்கடி போகிறதுனால அப்புறம் யார்கிட்டையும் கேட்குறதில்ல. கோயிலுக்கு போகிறதுனால கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறது. பிள்ளைங்க எல்லாமே தமிழ் தான், அதனால் பிரச்சனை இல்லை. பார்த்திபன் அவர் என்ன பெரிய கும்பிடா போட்டார். பார்த்திபன், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? எந்த ஊர் நீங்கள்? வணக்கம் நண்பரே. யாரோ ஆறு பேர் இருக்கீங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. வாங்க உறவுகளை, யாரோ எட்டு பேர் வந்திருக்கீங்க. வாங்க, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் யாரும் மெசேஜும் காட்ட மாட்டேங்குது? யாரும் மெசேஜ் போடலையா? வாங்க நண்பரே, யாரோ பதினோரு பேர் வந்திருக்கீங்க. வாங்க, வணக்கம். அப்படியே லைக் பண்ணுங்கப்பா. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
வணக்கம், வாங்க நண்பர்களே. யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறீங்களா? இல்லை எனக்கு தான் மெசேஜ் வரமாட்டேங்குதா? ஒன்றுமே தெரியலையே. லாஸ்ட்டாக ஒரு வணக்கம் போட்டதோடையே இருக்குது. யாராவது நம்ம நண்பர்கள் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. வாங்க உறவுகளை, யாரோ எட்டு பேர் வந்திருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். அப்பா முருகா, எங்களை இப்படியா சோதிக்கணும்? யாரு எதுவும் போகவே மாட்டேங்குது. மெசேஜ் போடலாம். வணக்கம் நண்பரே, யாராவது மெசேஜ் பண்ணுங்க. எனக்கு தான் மெசேஜ் காட்ட மாட்டேங்குதா என்னன்னு தெரியலையே. ஹாய் ஹலோ வணக்கம். பதிமூணு பேர் வந்திருக்கீங்க. என்னப்பா மெசேஜே ஒன்றையும் காணோம். எனக்கு தான் மெசேஜ் வரலையா என்னன்னு தெரியலையே.
சாரிப்பா, என்னன்னு தெரில, என்னோட இதில் தான் பிரச்சனையா? மெசேஜ் போட்டு வரலையா? வணக்கம், வாங்க நண்பர்களே. ஆனால் ஒம்பது பேர் காட்டுது எனக்கு. ஆனால் வந்து மெசேஜ் வரமாட்டேங்குதோ. நான் வேணால் லைவை முடிச்சுட்டு திரும்ப வரேன், மன்னிச்சிடுங்க. என்ன காரணம்னு தெரிலையே. வணக்கம்ப்பா, சாரிப்பா, மன்னிச்சிடுங்க. நான் வேணால் லைவை கட் பண்ணிட்டு திரும்ப வரேன், மன்னிச்சிடுங்க. யார் மெசேஜுமே எனக்கு வரல.